ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாச்சரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய் ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடம் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன் பேசுகிறேங்க. என்னங்க நேற்றைய வீடியோ பதிவு எப்படி இருந்தது? எல்லாருமே என்னம்மா நீ இப்படி முடிச்சிட்டியாம்மா, அடுத்த பார்ட் எப்போ வரும் அப்படின்னு வந்து காத்துட்டு இருந்தம்மா அப்படின்னு வந்து வாட்ஸ்அப்லேயே மெசேஜாக குவிஞ்சிருச்சு. சரி, இன்றைய பயணம் அதே திருச்செந்தூர் பயணம் தான் தொடர போதுங்க. இன்றைய பதிவில் கண்டிப்பாக நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வந்து தரிசனம் செய்திடலாம். அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. திருச்செந்தூர் முருகனை நீங்களும் தரிசனம் செய்த உணர்வு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. இப்போ வாங்க நம்ம திருச்செந்தூர் பயணத்துக்கு செல்லலாம். பெரிய போராட்டத்துக்கு பிறகு ஒரு வழியாக திருச்செந்தூருக்கு வண்டியெல்லாம் புக் பண்ணியாச்சு. இருந்தாலும் கணவருக்கு இவங்களுக்கு வந்து வந்த சண்டையில வந்து நடுரோட்லேயே விட்டுட்டு போயிட்டாரா. இவர் ஒரு பக்கம் எங்கே போனாரு என்னன்னே தெரியல. சகோதரிக்கு வேற வழியே இல்லையேன்னு பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கிறாங்க. அழுக தாங்க முடியல, சரியான அழ. கையில் ஃபோனை வச்சுக்கிட்டே ஓன்னு அழ அழன்னு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. அப்போது திடீர்னு ஒரு பெரியவர் ஒருத்தர் வராருங்க. வந்து ஏம்மா அழுதுகிட்டே இருக்க, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. இவங்களுக்கு வந்து என்ன சொல்றது ஏதுன்னு ஒன்றும் புரியல. அப்படியே அழுதுகிட்டே நிற்கிறாங்க. நீ கும்பிடுற தெய்வம் ஆறு எழுத்து தெய்வமா, அந்த தெய்வம் உன்னை கைவிடாது, நீ ஏன் அழுதுகிட்டே இருக்க, நீ நினைச்சது எல்லாம் நடக்கும், உனக்கு ஒருத்தன் வந்து இப்போ உதவி செய்வான், அதே ஆறு எழுத்து கொண்டவன், ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு உடம்புலாம் சிலுக்குது அப்படின்னு சொல்லிட்டு விபூதி எடுத்து நெத்தியில வச்சுட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்காரு. இவங்களுக்கு என்ன பண்றது எது ஒண்ணுமே புரியல. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஆறு எழுத்து கொண்டவன் அப்படின்னா நம்ம முருகப்பெருமான சொல்றாரு. நான் முருகரை தான் கும்பிடுறேன்றது அவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு இவங்க நினைச்சிட்டே இருக்கிறதுக்குள்ள திடீர்னு ஒருத்தர் வராரு. அம்மா நான் உங்களை ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கேன், ஏதோ ஒரு விஷயம் என்னன்னு தெரியல, நீங்க அழுதுகிட்டே இருக்கீங்க, என்னம்மா எங்கேயாச்சும் போகணுமா, பஸ்ஸுக்கு எதுவும் செலவுக்கு பணம் இல்லையா, நான் வேணா தரட்டுமா அப்படின்னு வந்து கேட்குறாரு. இவங்க வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. இப்போ பஸ்ல வந்து நம்ம ஜிபே பண்றதுலாம் சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க, பணம் தானே கொடுக்கணும். ஆமாங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க. சரி நான் வேணா ஒரு 100 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு அவர் கொடுக்குறாரு. நீங்கள் சும்மா கொடுக்காதீங்க, உங்கள் நம்பர் கொடுங்க, நான் வேணா உங்களுக்கு வந்து நான் ஜிபே பண்ணிடுறேன் அப்படின்னு வந்து இவங்க சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்ட்டு அவர் 100 ரூபாய் கொடுக்குறாரு. நம்பர் போடுறாங்க. உங்கள் பேர் என்னங்கன்னு இவங்க கேட்குறாங்க. அவர் என்ன பேர் சொல்லியிருப்பாரு? சரவணன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சகோதரிக்கு அப்போவே தூக்கி வாரி போடுது. அவர் தானே சொன்னார், இப்போ ஒரு பெரியவர் வந்து அந்த ஆறு எழுத்து கொண்டவன் உனக்கு வந்து உதவி செய்வான் அப்படின்னு சொன்னார்ல. இவங்க அந்த பேர் கேட்டது இன்னும் கண்ணில் தண்ணியாக கொட்டுது இவங்களுக்கு. சரி நீங்கள் என்ன பண்ணாங்க, அவருக்கு ஜிபே பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கு இடையில ஒரு ஃபோன் வருது. என்னன்னா, அம்மா நீங்கள் என்ன இன்னும் வேலைக்கு வரல, உங்கள் கணவரை இன்னும் வேலைக்கு வரலையே அப்படின்னு கம்பெனிலேருந்து ஃபோன் வருது. சகோதரி இன்னும் தூக்கி வாரி போடுது. என்னன்னா நம்மகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இவர் போனாரே, எங்கே போனார், என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சகோதரிக்கு ஒரே பதட்டமாகுது. சரி உடனே பஸ்ஸு வருது. இவங்க என்ன பண்ணுறாங்க, பஸ்ஸில் ஏறிட்டாங்க. பஸ்ஸில் ஏறி கொஞ்சம் தூரம் தான் போயிருப்பாங்க.
இவங்க இறங்கக்கூடிய அந்த ஸ்டாப்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கணவர் வண்டிக்கிட்ட வந்து நிற்கிறாரு. அவரே கண்ணெல்லாம் கலங்கி போய் தான் நிற்கிறாரு. இவங்க அவங்க கணவரை பார்த்து இவங்க உடனே இறங்கிட்டாங்க. இறங்குனதுமே சகோதரி சொல்லிட்டாங்க, என்னங்க நான் திருச்செந்தூர்ல ஒன்றும் போகலை, உங்களுக்கு எனக்கும் சண்டைலாம் எதுவும் வேணாம், நம்ம வேலைக்கே போயிடுவோம் வாங்க அப்படின்னு. ஏன்னா இவர் ஒரு மாதிரி கண் கலங்கி நிற்கிறாரா, என்ன இப்போ நம்ம திருச்செந்தூர் போகிறதான ஒரு பிரச்சனையாக இருக்குது, சரி நம்ம போக வேண்டாம் அப்படின்ட்டு கணவர்கிட்ட என்ன சொல்கிறாங்க, நம்ம திருச்செந்தூர்ல எதுவும் போகல, நம்ம வேலைக்கே போகலாம் வாங்க அப்படின்ட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, வேலைக்கு போயாச்சுங்க. வேலை மேலே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சாயந்தரம் நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்குது, ஒரு 4 மணி இருக்கும். திடீர்னு அவர் என்ன பண்ணுறாரு, சரி வா வீட்டுக்கு போகலாம் வா அப்படின்னு கூப்பிட்றாரு. ஏங்க இன்னும் ஒரு 2 ஹவர் வேலை இருக்கே அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீ திருச்செந்தூர் போகணுன்னு சொன்னல, லேட் ஆகுது, நம்ம போகலாம் வா அப்படின்னு கூப்பிட்றாரு. இவங்க வந்து என்ன சொல்கிறதுனே ஒன்றும் புரியல. சரி ஏதோ கூப்பிட்றாரே போவோன்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு இவங்க உடனே கிளம்பி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் அது இதுன்னு எல்லாத்தையும் கிளப்பி எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சு, பேக்கெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ சகோதரி என்ன சொல்கிறாங்க, எங்க நீங்கள் என்னை கூப்பிட்டு போய் அங்கே பஸ் ஸ்டாண்டை விட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு வந்து சகோதரி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களை போங்கன்னு சொல்லிட்டேன் அவ்வளோதான், உன்னை கூட்டிகிட்டு வந்து விடு, எங்களுக்கு டாட்டா பாய் சொல்லு, இதெல்லாம் என்கிட்ட சொல்லாத, நீங்கள் போகிறதே எனக்கு விருப்பமே கிடையாது, நீங்கள் கிளம்பி போகிறீங்களா போங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. இப்போது எப்படி போக முடியும்? இப்போது நிம்மதியான ஒரு சூழல் வந்து வீட்டில் இருக்கணும், போயிட்டு வாங்கன்னு சொல்லணும், அப்படிதான் நம்மளால் நிம்மதியாக ஒரு கோயிலுக்கு போகிறதால போக முடியும். நீங்கள் எப்படியாவது போங்கன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டா எப்படி போக முடியும்? சகோதரிக்கு திரும்ப என்னடா இது, திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்குதா, பஸ்ஸுக்கு வர நேரம் ஆகுதேன்னு இவங்களுக்குள்ளுக்குள்ள ஒரே பதட்டமாக ஆகுது. அப்போ திடீர்னு அவங்க பொண்ணு வராங்க. பொண்ணு வந்து என்னம்மா எங்கடி உங்கள் அப்பா இந்த மாதிரி என்ன பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணுது, ஃபோன் அடிச்சு அவங்க அப்பாவுக்கு, அப்பா நானும் அம்மா கூட திருச்செந்தூர் போக போகிறேன், எனக்கும் ஒரு 1000 ரூபாய் அம்மா ஃபோனில் ஜிபே பண்ணி விடுங்க அப்படின்னு வந்து அந்த பொண்ணு சொல்லுது. இதை பார்த்த சகோதரிக்கு மிகப்பெரிய ஷாக்கு, அவங்க அப்பாவுக்கு அதை விட. ஏன்னு கேளுங்க, இந்த பாப்பா இது வரைக்கும் இந்த மாதிரி கோவில் குளம் போனது கிடையாது, ஒரு டூர் அப்படின்னாலும் போனாலும் ஆகாது, போகவே போகாத ஒரு பொண்ணு நான் திருச்செந்தூர் போக போகிறேன், இது 2 நாள் டூர், இது எல்லாமே தெரியும், தெரிஞ்சிருந்தும் நான் போகிறேன் அம்மா கூட போக போகிறேன், நீ எனக்கு பணம் போடுன்னு அந்த பொண்ணு கேட்குது. அவரும் ஒரே ஒரு நிமிஷம் கூட தாமதம் இல்லை, அம்மா நீ போறியா அம்மா கூட, அப்போ நீ போ அப்படின்ட்டு ஒரு செகண்ட்ல அந்த 1000 ரூபாய் வந்து இவங்க ஃபோனுக்கு வந்து ஜிபே பண்ணி விடுறாரு. என்ன நடக்குது இங்கன்னா ஒன்றுமே புரியல. கேட்காம இருந்த பொண்ணு கேட்டுதே அப்படின்றதுனாலயா, இல்லை இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. முருகன் எப்படி எப்படியெல்லாம் செய்யணுமோ அந்த மாதிரி அந்த குழந்தை அந்த மாதிரி கோயிலுக்கு போனதில்ல, வரிசையில் மாதிரி நிற்கணும், ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒன்று சொல்கிற ஒரு பிள்ளை, அந்த பொண்ணோட மனசுல முருகன் புகுந்து நீ போறேன்னு சொன்னா உங்க அப்பாவே கூட்டிட்டு வந்து வழி அனுப்புவாரு அப்படின்னு அந்த பொண்ணோட மனசுல போய் முருகன் சொன்னாரா என்ன ஒன்றும் புரியல. சகோதரிக்கு வந்து திடீர்னு அந்த பொண்ணுக்கும் தேவையான துணிமணியெல்லாம் எடுத்துக்கிறாங்க. எல்லாரும் பஸ்ஸுக்கு வந்தாச்சுங்க. எல்லாரும் கிளம்பி கோயில்கிட்ட வந்தாச்சு. பஸ் ரெடியாக நிற்குது. பஸ்ஸை பார்த்ததும் அப்படியே மனசுக்குள்ள அப்படியே ரெக்க கட்டி பறக்குது, ஒரே சந்தோஷம். கிட்டத்தட்ட ஒரு 6 மணிக்கா கிளம்ப வேண்டிய பஸ் பார்த்தீங்கன்னா 7 மணி ஆயிடுச்சு. எல்லாரும் வந்து சேர்ந்து ஒரு வழியாக ஏறத்துக்கு 7 மணி ஆயிடுச்சு. ஒரு வழியாக எல்லாரும் வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா அப்படின்னு சொல்லிட்டு பஸ் எடுத்தாச்சு, திருச்செந்தூர் போய்கிட்டு இருக்குங்க. இதில் இவங்க இன்னொரு ஒரு சகோதரியும் கூட வந்தாங்கன்னு சொன்னால இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே சந்தோஷம். நம்ம இது வரையும் இந்த மாதிரி வெளியே எங்கேயுமே போனதில்லை, ரொம்ப மகிழ்ச்சி சந்தோஷம் அப்படின்னு சொல்லி பேசிட்டே இவங்க பஸ்ஸில் போகிறாங்க. போகும்போதே என்ன சொல்கிறாங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் நம்ம காலையில் ஒரு 4 மணிக்கெலாம் அங்கே ரீச் ஆகிடுவோம், போன உடனே நம்ம விஸ்வரூப தரிசனம் பார்த்துடணும் அப்படின்னு இவங்களுக்கு ஒரே சந்தோஷத்தோடு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி திருச்செந்தூர் கரெக்டாக 4 மணிக்கு போய் அங்கே இறங்குறாங்க. திருச்செந்தூர் மண்ணில் காலை வைக்கிறாங்க. சகோதரிக்கு வந்து கண்ணு கலங்குது. முருகாய் நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன், நீ என்னை வரவழைச்சிட்ட அப்படின்னு சொல்லி ஒரே சந்தோஷத்தோட இவங்க இறங்குறாங்க. இப்போ சகோதரிக்கும் இன்னொரு சகோதரி இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் விஸ்வரூப தரிசனம் பார்க்கணுன்ற எண்ணம் இருக்கு. மீதி யாருக்குமே அந்த எண்ணம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி தெரியல. இன்னும் எல்லாருக்கும் சொல்லி நம்ம புரிய வைக்க முடியாது. கிட்ட சேர்ந்து போனாலே இது ஒரு பெரிய கஷ்டம் ஒன்று இருக்கு. என்னன்னா ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்லுவாங்க. ஒருத்தவங்க என்ன சொல்றாங்க, நான் எனக்கு ரூம் எடுத்து கொடுத்து அங்கே தான் என்னால் குளிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தவங்க நாழிக்கிணறுல குளிச்சுட்டு தான் போகணுன்றாங்க. ஒருத்தவங்க கடலில் குளிச்சுட்டு தான் போகணுன்றாங்க. ஒருத்தவங்க எனக்கு இவ்வளோ காலையில் குளிச்சா ஆகாதுன்னு சொல்றாங்க. இவ்வளோ பேர்கிட்டையும் பேசி இவங்களை சமாதானம் பண்ணி வெளியே கூட்டிட்டு வர்றதுக்குள்ளேயே 6 மணி ஆயிடுச்சு. விஸ்வரூப தரிசனமே பார்க்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரி முருகா எப்படியோ உன்னை பார்த்தா போதும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இப்போ குளிக்கிறதுக்கும் வந்து நிற்குது கியூ, கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் தூரத்துக்கு கியூ நிற்குது. இவ்வளோ பேரை வச்சுட்டு இவங்க எல்லாரும் அடுத்தது வந்து திருப்பரங்குன்றம் போகணும்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பேரையும் வச்சுட்டு எல்லாத்தையும் நம்ம செய்துட்டு போக முடியுமா அப்படின்னு தெரியல. நாழிக்கிணறுல கூட குளிக்கலைன்னா எப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு நிற்கும் போது திடீர்னு ஒரு அம்மா வந்து நாழிக்கிணறுலேருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. வந்து என்னம்மா இவ்வளோ பேர் நிற்கிறீங்க, போக முடியலன்னு வருத்தப்படாதீங்க, நான் கொஞ்சம் தண்ணி தரேன், நீங்கள் எல்லாரும் தெளிச்சுக்கோங்க அப்படின்னு அந்த அம்மா கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. நாழிக்கிணறு தண்ணி, கடல் தண்ணி, இது எல்லாத்தையும் அழகாக தெளிச்சுட்டு இவங்க வரிசையில் வந்து நிற்கிறாங்க. அதாவது பொது தரிசனத்தில் வந்து போக வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி 100 ரூபாய் டோக்கன் வாங்கிட்டா இவங்க வரிசையில் நிற்கிறாங்க. அதுவும் எங்கேயோ நிற்குது. முருகா எப்போ வந்து நான் உன்னை பார்ப்பேன், ஏதோ இவ்வளோ கூட்டம் இருக்கேன்னு அவங்க கஷ்டப்படலை, எவ்வளோ நேரம் ஆகுமோ தெரியலையே உன்னை பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லி சகோதரி வந்து நம்ம வேல்மாறல்லாம் நம்ம தண்ணிப்பட்ட பாடு நம்ம நல்ல மனப்பாடமாக இருக்குன்றதுனால வரிசையில் நிற்கிற முழு நேரமும் வேல்மாறல் வந்து இவங்க பாராயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதில் என்னன்னா முருகர்கிட்ட இவங்க மனசார கேட்குறாங்க, முருகா இவ்வளோ தூரம் என்னை வர வச்சிருக்கிற, நீ எனக்கு என்ன கொடுத்து அனுப்ப போற, ஏதாவது உன்னை சன்னிதானத்துலேருந்து ஏதாவது ஒரு சின்ன பூ கிடைச்சா கூட எனக்கு போதும், நீ எனக்கு என்ன கொடுக்க போற முருகா அப்படின்னு இவங்க கேட்டுக்கிட்டே இவங்க வரிசையில் நின்றுட்டு இருக்காங்க. இவங்க ஒரு வரிசையில் நிற்கிறாங்க. இவங்களுக்கு மேலே இன்னொரு லைன், அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கூட வந்தாங்களே சகோதரி, அவங்க மேலே போயாச்சு. அந்த லைனில் அவங்க கணவர் கூட அவங்க நிற்கிறாங்க. அங்கேருந்து கூப்பிட்றாங்க, சகோதரி இங்கே பாருங்க, எட்டி பாருங்க அப்படின்னாங்க. என்னன்னு பார்த்தா அங்கேருந்து பேகுக்குள்ளேருந்து கை விட்டு எடுத்து எதையோ ஒன்று கொடுக்குறாங்க. இவங்க அதை வாங்கி பார்த்தா தான் தெரியுது வேல்மாறல் புக்கு. நீங்கள் ஏதாவது எனக்கு கொடுக்க மாட்டியா முருகா அப்படின்னா, நீ தினம் தினம் பாராயணம் செய்துட்டு இருக்க அந்த புக்கையே நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு புக்கு வந்து கைக்கு கிடைக்குது. வாங்குறது சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷம். என்னன்னா அது வேற எந்த புக்கும் கிடையாது, நம்ம புதிய வடிவமைப்பில் கொடுத்த வேல்மாறல் புக்கு தான். சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க இந்த புக்கு வாங்கவே இல்லை, இன்னும் வாங்கவே இல்லை. அதனால இந்த புக்கை வாங்கி ரொம்ப ஆசையோடு படிக்கிறாங்க. ஏன்னா நிறைய மந்திரங்கள் நம்ம தொகுப்பு கொடுத்துருக்கோம்ல, அந்த மந்திரங்கள் இதெல்லாம் பாராயணம் பண்ணுறாங்க. அங்கே இருந்த லைன்ல இருந்த எல்லாருக்குமே அந்த வேல்மாறல் புக்கு அட்டை மேலே ஒரு கண்ணு வந்துருச்சு. இது என்ன புக்கு, இது என்ன புக்கு அப்படின்னு அந்த லைன்ல இருக்க எல்லாரும் வந்து பரபரப்பரன்னு பேசிக்கிறாங்க. இது வேல்மாறல் புக்கு அப்படின்னு, வேல்மாறல் புக்கு இந்த மாதிரி இருக்காதே அப்படின்றாங்க. இல்லை இந்த மாதிரி நம்ம சேனலை பற்றிலாம் சகோதரி வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் சாய் செயல் சேனலில் வந்து மாரிமா சகோதரி இருக்காங்க, அந்த சேனல் மூலிமா வந்த புத்தகம் இது அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் பார்க்குறாங்க. நீ கூட நான் கூடன்னு எல்லாரும் வாங்கி பார்த்து இந்த மாதிரி புக்கு எங்களுக்கும் வேணும் அப்படின்லாம் இவங்க பேசிக்கிறாங்க. இதில் எனக்கு என்ன ஒரு மகிழ்ச்சின்னு கேளுங்களேன். அந்த திருச்செந்தூர் மண்ணில் அந்த இடத்துல, அதாவது வரிசையில் நிற்கக்கூடிய அந்த நேரத்தில் என்னுடைய பேரும் அடிபட்டிருக்கு, நம்ம சேனல் நேமும் அடிபட்டிருக்கு நினச்சதே எனக்கு ரொம்ப பாக்கியமாக இருந்தது. சகோதரிங்க நிறைய பேர் வந்து நம்பர்லாம் நோட் பண்ணிக்கிட்டாங்க, நாங்களும் இந்த சேனல் பார்க்குறோம் அப்படின்னா. இவங்க வந்து சும்மா விடலை, அதாவது இவங்க மேலேருந்து அந்த ரோப்பில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து என்ன சொல்கிறாங்க, இப்படி ஒரு சேனல் இருக்குன்னு அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க, கீழே இருந்துக்கிட்டு இவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து வேல்மாறல் அங்கே பாராயணமும் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க ரொம்ப சந்தோஷம். அப்போ இவங்க வந்து கேட்குறாங்க. இங்கேயுமே ஒரு அற்புதம் நடந்ததுங்க. என்னன்னா இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா தானே பயணம் செய்கிறாங்க. இவங்க நைட்டெல்லாம் கூட இருந்திருக்காங்க, காலையில் இவனு எவ்வளோ நேரம் கூட இருந்துமே அவங்க கையில் இந்த புக்கை அவங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணமே வரல. அந்த வரிசையில் நிற்கும் போது தான் அவங்களுக்கு தோணுச்சா, நீங்கள் எப்படி இது எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னா. அப்போ வந்து அவங்க சொன்னாங்களா, நான் மாரிமா சகோதரிக்கிட்ட வேல்மாறல் புக்கை ஆர்டர் போட்டேன், ஆனால் நான் ஒன்று தான் போட்டேன், அவங்க ரெண்டு எனக்கு கொடுத்துருந்தாங்க. அப்போது நான் வந்து இது யாருக்காவது கொடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அப்போ வரிசையில் நிற்கும் போது தான் எனக்கு தோணுச்சு நம்ம வேல்மாறல் எடுத்து படிக்கணும்னு. அப்போ ரெண்டு புக்காக இருக்கே, அப்போ புக்கை வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு, அப்படி தான் வந்து கொடுத்தேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இதில் தான் ஒரு விஷயம் எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, அவங்க ஒரு புக்கு தான் கேட்டாங்க, நானும் ஒன்று தான் அவங்களுக்கு போட்டேன், ஆனால் அவங்க கைக்கு ரெண்டாக போயிருக்கு. ஆமாங்க, நான் ஒரு புக்கு தான் அவங்க போட்டேன், ஆனால் அவங்களுக்கு ரெண்டு புக்காக போயிருக்கு. அந்த ஒரு புக்கு இந்த சகோதரிக்காகவே இருந்து அது திருச்செந்தூர் மண்ணில் அவங்க கையில் கிடச்சிருக்கு பாருங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, ரொம்ப ரொம்ப அற்புத அதிசயமாக இருந்தது. அழகாக வேல்மாறல் பாராயணம் செய்துக்கிட்டே இவங்க வந்து சாமி கிட்ட கிட்ட போகிறாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, எல்லாரையும் வந்து பிடிச்சி பிடிச்சி தள்ளி விடுறாங்க. சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க எல்லாரையும் தள்ளி விட்டுட்டே இருக்காங்க. இவங்களுக்கு வந்து என்னன்னா, ஒரு 2 நிமிஷம் விட்டால் போதும் முருகா, நான் உன்னை கொஞ்சம் கீழே பாதத்திலிருந்து உன்னை பார்த்துருவனே அப்படின்ற மாதிரி சகோதரிக்கு ஒரே ஆசை. இவங்களுக்கு என்னன்னா, அங்கே கிட்ட வரிசையில கிட்ட போக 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 நின்னதும் இவங்களையும் அறியாம வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரான்னு இவங்க பெரிய கோஷமா இவங்க போட, அந்த போங்க போங்கன்னு சொன்னாங்க பாருங்க, அந்த வாயே வரலையாம். அதாவது இவங்க என்ன இவங்களையும் மீறி இப்படி வந்து சொல்றாங்களே, அரோகரா கோஷம் போடுறாங்களே அப்படின்னு இவங்களை தள்ளி விடவே இல்லையா, யாரும் போகணுன்னே சொல்ல, யாருமே போகணுன்னே சொல்லவே இல்லையா. இவங்க அவ்வளோ அழகாக ஆறாமற நின்று ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷத்துக்கு மேலே முருகனை நல்ல கண் குளிர கீழ் பாதத்திலிருந்து முருகனை அழகாக சேவிச்சுட்டு முருகனுக்கு பெரிய நன்றியை சொல்லிட்டு, ஐயா என்னை வர வச்சதுக்கு ரொம்ப நன்றி, இவ்வளோ அற்புதமான ஒரு தரிசனத்தை எனக்காக கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, உன் குடும்பத்தோடு பார்க்கணும்னு நீ நினச்ச, ஆனால் அவங்களுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் கர்ம வினைகள் இருக்குது. இப்போதைக்கு நீ உன் பொண்ணை மட்டுமே பார்த்துட்டு மீதி எல்லாரையும் நான் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அழைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரி இருந்தது. சகோதரி ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்டு இந்த பக்கம் வந்திருக்காங்க. உற்சவமூர்த்தி கிட்ட வந்ததும் ரொம்ப காலியாக இருந்திருக்கு. அங்கேயே நல்ல தரிசனம் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க பின்னாடி வந்தவங்க சொன்னாங்களாம், அவங்களுக்கு பெரிய நன்றி சொன்னாங்களாம். என்னன்னு கேட்டால், அம்மா உங்கள் புண்ணியத்தினால தான் நான் முருகனை நல்லா தரிசனம் பண்ணேன், எல்லாரையும் பிடிச்சி பிடிச்சி தள்ளினாங்க, ஆனால் உங்கள் புண்ணியத்தில் நான் அவ்வளோ நேரம் நின்று முருகனை பார்த்தேன் அப்படின்னு வந்து ரொம்ப நன்றி சொன்னாங்களாம். ஒரு வழியாக திருச்செந்தூர் முருகனை நல்லா தரிசனம் பண்ணிட்டு சகோதரி வெளியே வந்தாச்சு. இப்போ ஒரு வழியாக எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிருக்கோம் அந்த சகோதரி யாரு அப்படின்னு. அந்த சகோதரி வேற யாருமே இல்லை, நம்ம பொன்னி சகோதரி தான். பொன்னி சகோதரிக்கு நடந்த அற்புதம் தான் இவ்வளோ நேரமும் நீங்கள் கேட்டது. அப்புறம் நான் இன்னொரு ஒரு சகோதரின்னு சொன்னல, அவங்களும் வேற யாரும் இல்லை, நம்ம சுப்புலட்சுமி சகோதரி தான். இவங்க ரெண்டு பேரும் தான் நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலை வந்து கொடி பறக்க விட்டது திருச்செந்தூர் மண்ணில் இவங்க ரெண்டு பேர் தான். மிகப்பெரிய நன்றி நானுமே வந்து சொல்லிக்கிறேன். திருச்செந்தூர் பயணம் என்பது அவ்வளோ லேஸ்பட்ட பயணம் கிடையாது. எவ்வளோ தடங்கல்கள், எவ்வளோ தடைகள், இது எல்லாத்தையும் மீறி ஐயன் வந்து நம்மளை பார்க்கணும்னு அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா எப்படி இருந்தாலும் நம்மளை அழைச்சி நல்ல சிறப்பான ஒரு தரிசனம் கொடுத்து நம்மளை அனுப்புவாருங்க. அதுக்கு நாமும் கொஞ்சம் மெனக்கெடுதல் மிக மிக அவசியம். நம்மளால எந்த அளவுக்கு முடியுமோ. சகோதரி என்ன சொன்னாங்க, திருச்செந்தூர் திருப்புகழா நான் தேடி தேடி பாராயணம் செய்தேன் அப்படின்னாங்க. நீங்கள் எந்த தலத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தலத்துக்குரிய திருப்புகழை அழகாக நீங்கள் எடுத்து பாராயணம் செய்யுங்க. அது செய்ய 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 நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த தலத்திலிருந்து உங்களுக்கு ஒரு அழைப்பு நிச்சயமாக வரும். ஏற்கனவே நம்ம வந்து திருப்புகழ் வந்து 6 தலத்துக்குரிய திருப்புகழ்கள் சொல்லியிருந்தேன். இன்னும் ஒரு சில தலங்களுக்கெல்லாம் திருப்புகழ் கேட்டீங்க, நிச்சயமாக அது ஒரு தனி பதிவாகவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, திருச்செந்தூருக்கு போகாத ஒரு பொண்ணு, அவங்க பொண்ணு வந்திருந்தாங்கன்னு சொன்னல, அவங்க டிவியில் வர வரைக்கும் அவங்க ஆளாயிட்டாங்க. அதாவது அங்கே ஒரு நியூஸ் பதிவுக்காக ஒரு வீடியோ பதிவு எடுத்திருக்காங்க போல, அதில் கரெக்டாக பொன்னி சகோதரி இருக்காங்க, அவங்க பொண்ணு வர அளவுக்கு. அதாவது எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, திருச்செந்தூர் போக மாட்டேன் போக மாட்டேன்னு சொல்லி டிவிலலாம் வர அளவுக்கு ஆயிட்டீங்களே அப்படின்ற அளவுக்கு சொல்லிருக்காங்க. பார்த்துக்கோங்க, முருகன் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவார் அப்படின்றது வந்து புரியுது. இது மட்டுமா, இன்னும் நிறைய சகோதரிகள் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வந்து பெரிய அனுபவ கதைகள் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு சிலது மட்டும் சொல்கிறேன் பாருங்க.
அதாவது திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு முன்கூட்டியே பிளான் பண்ணி ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ட்ரெயின் டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டாங்கங்க. அன்னையிலிருந்தே விரதம் இருந்து ராதிகா சகோதரி, கிருஷ்ணவேணி அம்மா, அப்பா, அதுக்கப்புறமா வந்து மீனா சகோதரி, இவங்க எல்லாருமே குடும்பத்தோடு வந்து திருச்செந்தூர் போயிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு தரிசனம் முருகன் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லை, அவருடைய பாதத்துக்கு கீழே வச்சுருந்த அந்த வேலும் வந்து இவங்களுக்கு கிடச்சிருக்கு. அதாவது திருச்செந்தூர் முருகனுடைய பாதத்தில் வச்சுருந்த வேலும் வந்து கிடச்சிருக்கு. அந்த சன்னிதானத்திலேயே மாலை மாற்றிக்கிற பாக்கியமும் கிருஷ்ணவேணி அம்மா அப்பாவுக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப சொல்ல முடியாத அளவிற்கு மயில் தரிசனம் ஏகப்பட்டது அவங்களுக்கு கிடச்சிருக்கு. இதை விட கூடுதல் மகிழ்ச்சி என்னென்னா, ரொம்ப நேரம் கியூ வரிசையில் நின்று அன்னதானம் சாப்பிடணுன்னு போயிருக்காங்கங்க. அங்கே அவ்வளோ கூட்ட நெரிசலுக்கு நடுவில் போய் உட்கார்றாங்க.
உட்கார்ற இடம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஐயனுக்கு முன்னாடி தான் உட்கார்றாங்க. அதாவது நீங்களே பாருங்களேன், அங்கே அவ்வளோ இடம் இருந்தாலும் இவங்க உட்கார்ற இடத்துக்கு முன்னாடியே, அதாவது இவர் கண் பார்வையிலே இவங்களை சாப்பிட வச்சு நல்லபடியாக வழி அனுப்பணுன்ற மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷம் சகோதரிங்களோட முகத்தில். ஐயன் பார்வைக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அழகாக இவங்க அமர்ந்து எல்லாரும் சாப்பிட்ருக்காங்க. இவ்வளோ பேர் இருக்க அந்த இடத்துல இவங்களுக்காக அமைஞ்ச இடத்த பாருங்களேன். அப்போ இது முருகன் தேர்ந்தெடுக்காமல் இதெல்லாம் நடக்குமா? ரொம்ப கண்டிப்பாக நம்ம விரதம் இருந்து ஐயனை பார்க்க போகிறோன்னும் போது நமக்கு அளவில்லாத அற்புதமான தரிசனம் கொடுத்து நம்மளை வழி அனுப்பி வைப்பார் என் செந்தில் ஆண்டவன் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. உண்மையாக திருச்செந்தூர் பயணம் வந்து எல்லாருக்கும் ஒரு கனவாக இருக்கும். அந்த கனவு ஒரு நாள் நிச்சயமாக நிறைவேறும்.
என்னங்க, எப்படி இருந்தது திருச்செந்தூர் பயணம்? முருகனை நல்லா தரிசனம் பண்ணீங்களா? தரிசனம் பண்ணியிருப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்குமே இருந்தது. கண்டிப்பாக நம்ம எல்லோருமே சேர்ந்து ஒரு முறை திருச்செந்தூர் போகலாம். ஐயன் நம்மளை கண்டிப்பாக அழைப்பார். இந்த பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவவே. ஓம் சாய்ராம்.